ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான வெண்டைக்காய் மோர் குழம்பும் அதுக்கு சூப்பர் காம்பினேஷனில் சைட் டிஷ்ஷாக மீல் மேக்கர் வறுவலும் தான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 15 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் சமையலை சிம்பிளாக சீக்கிரமாக டேஸ்டியாக பண்ணணுன்னா இந்த டிஷ் சூப்பராக இருக்கும். இந்த வெண்டைக்காய் மோர் குழம்பும் சோயா ஃப்ரையும் எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். வெண்டைக்காவை பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடேறின உடனே கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா இதிலே நல்லா குக் ஆகணும். அப்போ தான் குழம்பு வழவழன்னு இல்லாமல் இருக்கும். நீங்கள் சரியாக குக் பண்ணாமல் விட்டிங்கன்னா குழம்பு வந்து பார்த்திங்கன்னா வழவழன்னு இருக்கும், நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. இந்த மோர் குழம்புக்கு வெண்டைக்காய் தான் இல்லை, வெண்பூசணி சேர்த்து செய்யலாம், சௌச்சௌ சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ பாதி குக்கானவுடனே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா 90% குக் ஆகணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் கொஞ்சம், ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு 3/4 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, 3/4 ஸ்பூனில் பாதி அளவு ஊற வச்ச பச்சரிசி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மோர் குழம்பு பார்த்திங்கன்னா நான் 2 பேருக்கு தேவையான அளவுக்கு மட்டும்தான் செய்கிறேன். நீங்கள் நிறைய பேருக்கு செய்கிற மாதிரி இருந்தால் குவான்டிட்டியை அதிகமாக போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது சட்னி கரண்டியை விட கொஞ்சம் பெரிய கரண்டி, மீடியம் சைஸில் இருக்கிற கரண்டியால் 2 கரண்டி அளவுக்கு கெட்டி தயிரும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். இந்த தயிர் பார்த்திங்கன்னா லைட்டாக புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கூட கடைஞ்சி எடுக்கலாம், நல்லாயிருக்கும். அதை தனியாக வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு சட்டியில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். மோர் குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடேறின உடனே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 3 காஞ்ச மிளகா உடச்சி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை.
கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எண்ணெயிலே போட்டுடலாம். இப்போது அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காவும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2 கொதி விடலாம். அப்போ தான் பச்சை வாசனை போகும். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டால் போகும், அதிக நேரம் தேவையில்லை. இப்போது அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது கடைஞ்சி வச்சுருக்கிற தயிரையும் எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்த பிறகு குழம்பு கொதிக்கக்கூடாது. நுரைச்சி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கொத்தமல்லி தூவிட்டு இப்போது நுரைச்சி வர ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லியை தூவிடலாம். அடுப்பையும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குழம்பு ஆறுற வரைக்கும் மூடி வைக்காதீங்க, திறந்தே வைங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை வந்து சூடான சாதத்தோடு சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் வந்து புளிக்காத தயிராக இருந்துச்சு அப்படின்னா குழம்ப காலையிலே செஞ்சு வச்சுருங்க, மதியானம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்ததாக இந்த மோர் குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் வச்சு ஒரு வறுவல் பண்ணலாம். இந்த சோயா ஃப்ரை சாப்பிடும் போது நான்வெஜ் சாப்பிட்ற ஃபீல் கிடைக்கும் நமக்கு. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்க விடலாம். தண்ணி கொதித்த உடனே ஒரு கப் அளவுக்கு சோயா எடுத்து இது கூட சேர்த்துடலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் இது வேக வச்சா போதும். ரொம்ப நேரம் வேகணும்லாம் இல்லை, சீக்கிரமாக வெந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக வந்துடுச்சு. இப்போ தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சை தண்ணியும் சேர்த்து நல்லா அலசி விட்டுடலாம். இப்போ இதை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்துடலாம். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. சூடாக இருந்துச்சுன்னா பார்த்து செய்யுங்க, கொஞ்சம் ஆற வச்சு செய்யுங்க. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடேறின உடனே 2 லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, துருவன ஒரு ஸ்பூன் இஞ்சியும் நல்லா பொடியாக கட் பண்ண ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டு, ஒரு பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இது நல்லா வதங்கின உடனே பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கணும். நல்லா கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு வதங்கின உடனே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை அரைச்சி இது கூட சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த சோயாவை இது கூட சேர்த்துடலாம். நான் சின்ன சோயா எடுத்துருக்கிறதுனால அப்படியே முழுசாக சேர்த்துக்கிட்டேன். சப்போஸ் நீங்கள் பெரிய சோயா எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா பொடியாக கட் பண்ணி சேருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூளும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா இது குக் பண்ணுங்கள். மசாலாலாம் நல்லா இறங்கி வரும் அப்போ தான். இப்போது நல்லா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். நல்லா சூப்பரான சோயா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதை வந்து மோர் குழம்பு தான் நல்லா சாம்பாருக்கும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். சூப்பரான மீல் மேக்கர் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மோர் குழம்பும் சோயா வறுவலும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.